பெண்களை தொடுவதற்கு தடை. உயிருக்கு போராடும் நிலையில் பெண்கள். உலகளவில் பாரிய சரிவை சந்திக்கும் அபாய கட்டத்தில் உள்ள நாடு. கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி இரவு 11:47 மணிக்கு கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ரிக்டர் 6 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 20 நிமிடங்களில் அடுத்தடுத்த 2 நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் பெண்களை தொடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டது. அது தொடர்பான விரிவான செய்தியை பற்றி தான் இந்த செய்தி தொகுப்பில் பார்க்க போகின்றோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கூடவே கிளிக் பண்ணுங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி ஆப்கானிஸ்தானில் பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதன்போது பெண்களை மீட்காமல் பல மீட்பு பணியாளர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலக நாடுகளையே மிரள வைத்திருக்கிறது. அதன் பின்னணி என்ன, அதற்கான காரணங்கள் தொடர்பான விடயங்களை இந்த காணொலியில் இனி நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு முதல் தலிபான்களின் ஆட்சி நடைபெற்று வருகிறது என்ற விடயம் இங்கு சிலருக்கு தெரிந்த விடயம், பலருக்கு தெரியாத விடயம். இது தொடர்பான விடயங்களை பார்த்தால் கேட்கும் போதே ஒரு கொடுமைத்தனமான விடயமாக இருக்கும். இங்கு குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம் என்றால், பெண்கள் சிறுமிகளுக்கென்று பல கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் தலிபான்களால் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தாக்கத்தை தற்போது இடம்பெற்ற நிலநடுக்க சம்பவத்தில் பல நாடுகளும் உற்று நோக்கி பார்த்திருக்கிறது. முதலில் நாங்கள் தலிபான்கள் என்றால் யார் என்று பார்க்கலாம். 1990களில் வடக்கு பாகிஸ்தானில் உருவான அமைப்பு தான் Taliban அமைப்பு. ஆப்கானிஸ்தானில் இருந்து சோவியத் படைகள் பின்வாங்கிய போது தலை தூக்கிய அமைப்பு தான் இந்த Taliban அமைப்பு. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இரண்டிலும் அமைதியையும் பாதுகாப்பையும் வலுப்படுத்தவிருப்பதாக கூறித்தான் இந்த அமைப்பு தனது ஆதிக்கத்தை செலுத்த தொடங்கியது. படிப்படியாக அது தனது ஆதிக்கத்தை அதிகரித்த நிலையில் 1995ஆம் ஆண்டு ஈரான் எல்லை பகுதியையும் ஓராண்டு கழித்து Afhan தலைநகர் காபூலையும் தன் வசமாக்கியது.
ஆரம்பத்தில் முதலில் Taliban அமைப்புக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு இருந்தது. ஊழலை ஒழித்து சாலைகள் அமைத்து வர்த்தகம் செழிக்க இந்த Taliban அமைப்பினர் உதவினர். இருந்தாலும் அவர்கள் விதித்த தண்டனைகள் கடுமையாக போக போக இதனால் மக்கள் பெரும் விரக்திக்கு உள்ளாகினர். இதில் பிரதானமான கட்டுப்பாடாக இருந்ததுதான் பெண்கள் தொடர்பான அடக்குமுறை சம்பவங்கள். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். மேலும் நாங்கள் விரிவாக பார்த்தோம் என்றால் ஆப்கானிஸ்தானின் பெண்கள் சத்தமாக பிரார்த்தனை செய்வதோ மற்ற பெண்களின் முன் குர்ஆனை ஓதுவதோ தடை செய்யப்பட்டது. இதுவும் தலிபான்களின் கட்டுப்பாடாக அமைந்தது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு லோகர் பிராந்தியத்தில் நடந்த நிகழ்ச்சியொன்றில் நல்லொழுக்கத்துறை மந்திரி காலித் ஹனாஃபி இதனை குறிப்பிட்டிருந்தார். இதனூடாக அந்த விடயத்தை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், ஒரு வளர்ந்த பெண் குர்ஆனின் வாசகங்களை ஓதுவது, மற்றொரு வளர்ந்த பெண்ணின் முன் சத்தமாக பிரார்த்தனை செய்வது தடை செய்யப்பட்டது என்ற விடயத்தை வெளிப்படையாக கூறியிருந்தார். ஆப்கானிஸ்தான் பெண்கள் அல்லாஹி அக்பூர் கோஷம் எழுப்ப அனுமதி கிடையாது, இஸ்லாமின் நம்பிக்கை வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது என்று பல்வேறுபட்ட சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தனர். அதே நேரத்தில் தொழுகைக்கான அழைப்பு விடுக்க பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே பாடல் பாடுவதற்கும் அவர்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. இவ்வாறான பல சிக்கல் வாய்ந்த சட்டத்திட்டங்களை தலிபான்கள் வகுத்திருந்தனர். ஆப்கானிஸ்தானில் கடந்த 2021ஆம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினார்கள். அதன் பின் நல்லொழுக்கத்தை பரப்புவதற்கும் தீமைகளை தடுப்பதற்கும் அமைச்சகம் ஒன்றையும் அமைத்தார்கள். இவ்வாறாக அமைச்சங்களை அமுல்படுத்தி புதிய புதிய சட்ட சிக்கலான சிக்கல்களை உருவாக்கினர். இவை அனைத்தும் பெண்களை சமமற்ற முறையில் நடத்தும் வகையில் அமைந்திருந்தது. பெண்கள் சிறுமிகளுக்கு ஆடை கட்டுப்பாடுகள், கல்வி கற்க வேலைக்கு செல்ல தடை என்றவாறு, அது மட்டுமல்லாது பொது இடங்களுக்கு ஆண்களின் துணை இல்லாமல் செல்லவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. பெண்களுக்கு இவ்வாறான தடைகளை பிறப்பித்து ஐநாவின் கடுமையான கண்டனங்களை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் பெண்களின் கல்வி நிலையில் ஏற்பட்ட தடைகளை பார்த்தோம் என்றால் ஆப்கானிஸ்தானில் தாதியர் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளை பெண்கள் பயில்வதற்கு தலிபான்கள் அரசு தடை விதித்தது. இந்த தடைக்கு அந்நாட்டு கிரிக்கெட் வீரர் ரஷித் கான் வருத்தமும் தெரிவித்தார்.
இவ்வாறான பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் பல்வேறுபட்ட முரண்பாடான கருத்துக்கள் எழுந்த போதிலும் தலிபான்கள் தங்களுடைய சட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. அதே நேரத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு வெளியான ஐநா பெண் அறிக்கையில் ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கிறது. நடுநிலை கல்வி கற்க வேண்டிய 1.1 மில்லியன் Afhan சிறுமிகளுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அந்நாட்டில் துவக்க பள்ளிகளில் பெண்கள் கல்வி கற்க அனுமதிக்கப்பட்டாலும் சமூக விதிமுறைகள், அணுகல் சிக்கல்கள் மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அவர்கள் பள்ளிகளில் சேர்வது குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஆப்கானிஸ்தானில் பெண் கல்வி மீதான தடை நீடித்தால் வருகின்ற 2066ஆம் ஆண்டிற்குள் ஆப்கானிஸ்தானில் பொருளாதாரமானது 9.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான நஷ்டத்தை சந்திக்கும் என்று கணிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பெண்கள் மீதான அடக்குமுறைகளை மேற்கொண்டால் ஆப்கானிஸ்தான் விரைவில் பேரழிவை சந்திக்க கூடும் என்று யுனிசெஃப் ஆணையகம் ஏலவே கூறியிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 31ஆம் திகதி ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஆப்கானிஸ்தானில் பெண்களை தொடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் மீட்பு பணியில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக கட்டடங்களும் இடிந்து விழுந்தன. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தனர். இதில் தற்போது வரை 2200 பேருக்கு மேல் உயிரிழந்ததாகவும் 3600 பேருக்கு மேல் காயமடைந்ததாகவும் ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. மேலும் குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் பெண்களை தந்தை, சகோதரர், கணவர், மகன் தவிர பிற ஆண்கள் தொடக்கூடாது என்ற தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையை கடுமையாக பின்பற்றும் ஆண்கள்தான் இடிபாடுகளில் சிக்கியுள்ள பெண்களை மீட்காமல் ஆண்கள் மற்றும் குழந்தைகளை மட்டும் மீட்டுச் சென்றுள்ளனர். அதே நேரத்தில் அந்த மீட்புக் குழுவினர் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தினை வெளியிட்டிருக்கிறார்கள். குடும்பத்தார் யாராவது வந்தால் மட்டுமே அந்த பெண்களை இடிபாடுகளில் இருந்து மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியும் நிலை இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து பேசிய குனார் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் ஒரு கவலைக்கிடமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். நாங்கள் இடிபாடுகளில் சிக்கி ரத்தம் வடிந்து கொண்டிருந்த நிலையிலும் ஆண்கள் எங்களை மீட்க மறுத்துவிட்டனர். கலாச்சாரம் தொடர்பான விதிக்கு ஆண்கள் பயப்படுகின்றனர் என்று தெரிவித்திருக்கிறார். ஆப்கானிஸ்தானின் பெண்கள் வாகனம் ஓட்ட, உயர்கல்வி பெற, உடற்பயிற்சி கூடம் செல்ல, ஏன் உணவகங்களில் ஆண்களுடன் சேர்ந்து உணவருந்த என பல்வேறு தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது.
நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களிலும் கூட இந்த விதிகளை கடைபிடிப்பது உயிரிழப்பை அதிகரிக்கும் என்ற கவலை சர்வதேச ரீதியில் தற்போது பெரும் கேள்வியாக எழும்பியிருக்கிறது. உலகளவில் தொழில்நுட்பம் மற்றும் கலாசார ரீதியாக மாற்றம் அடைந்திருந்தாலும் தற்போது கூட பெண்கள் இவ்வாறு அடக்குமுறைகளுக்கு உட்பட்டு இருப்பது ஏற்கக்கூடிய விடயமாக இருக்குமா என்று உலக நாடுகளையே எழுப்பியிருக்கின்ற பெரிய கேள்வியாக அமைந்திருக்கிறது. காத்திருந்து பார்க்கலாம், ஆப்கானிஸ்தான் போன்று பெண்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை மேற்கொண்டிருக்கும் நாடுகள் மற்றும் சில சமூகங்களுக்கிடையில் மாற்றம் ஏற்படுகிறதா என்று. இது போன்ற அப்டேட்ஸை பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.